கண்ணியம் நிறைந்த இந்த மஸ்ஜிதினுடைய தலைவர் அவர்களுக்கும், தலைமை இமாம் அவர்களுக்கும், நிர்வாகிகளுக்கும், சகோதர சகோதரிகளுக்கும், தாய்மார்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறந்த நாள் எந்த அளவுக்கு அல்லாஹு தாலா சிறப்புப்படுத்திருக்கிறான்னு சொன்னா, எந்த ஒரு மனிதர் இந்த உலகத்துல பிறந்தாலும் அவர் இறக்கத்தான் செய்யணும். குந்தும் அம்பாத்தன் ஃபஹியாக்கும் சும்மா யுமீத்துக்கும். மௌத்தா இருந்தீங்க ஹயாத்தாக்கணும் அல்லாஹு தாலா, திரும்ப அவங்க மௌத்தாக தான் செய்வாங்க. இப்போ யார் ஒருத்தர் அப்துல்லா பிறந்தாருப்பா, அப்துல்லா இப்போ இறந்துட்டாருப்பா. ஆயிஷா பிறந்தாங்கப்பா, ஆயிஷா இப்போ இறந்துட்டாங்கப்பா. ஆனா இந்த ஒரு விஷயம் என்னுடைய ஹபீபுக்கு வரவே கூடாது. ஹயாத்து நபி பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நூறுல இருந்து அல்லாஹு தாலா அனமின் நூறு இல்லா குல்லு ஷைஇன் மின் நூரி, அவனுடைய நூறுல இருந்து அல்லாஹு தாலா எப்ப அந்த நூறை பிரிச்சானோ அந்த நூறு பிரியும் போது எப்படி இருந்துச்சோ அதே நிலையில தான் இருக்கு. அது நம்ம பின்பற்றணுன்றதுக்காக தான் மனிதனாக நபியாக வந்து, மனிதனாக வந்து பிறகு நபியா அவங்க பிரியும் போதே நூறு நூறு நூறுல இருந்து வந்த நூறாக இருந்திருக்காங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆக அந்த பெருமானாருடைய மீலாது முபாரக்கை கொண்டாடக்கூடியவர்களாக அல்லாஹு தாலா நம்மை எல்லாம் ஆக்கியிருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். உலியத்து சமாவாத்து சபவர்லூன ஃபி கஃபத்தி மீசான் உலிய லா இலாஹ இல்லல்லாஹ் ஃபி கஃபத்தி ஆஹிர். ஏழு வானம் ஏழு பூமி அதுல உள்ளது, படைக்கப்பட்டிருக்கக்கூடிய படைப்பு இருக்கக்கூடிய எல்லா விஷயம், இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா விஷயம், ஏழு வானம் ஏழு பூமி எல்லாத்தையும் தராசுல ஒரு பக்கம் வைக்கிறோம். லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமாவை ஒரு பக்கம் வைக்கிறோம். அதற்கு முன்னாடி ஒரு மனிதர் அவர் மாற்று மதத்துல இருக்கிறாரு, யஹூதி நஸ்ரானி ஏதோ ஒரு கொள்கையில ஏதோ ஒரு தீன்ல அவர் இருக்கிறாரு. அவர் இப்போ இஸ்லாத்துக்கு வரணும். இஸ்லாத்துக்கு வரணும்னு சொன்னா என்ன பண்ணணும்? ஒரு இமாம் சாப்பிட போகணும். நான் தீனுல் இஸ்லாமுக்கு வர விருப்பப்படுறேன். அவங்க ஆரம்பமா செய்ய வேண்டிய விஷயங்கள்லாம் இருக்கு. ஆனா ஆரம்பமா முதல்ல கலிமா சொல்லி கொடுப்பாங்க. லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுவா, தேவையை பூர்த்தி செய்யக்கூடியவன் வணக்கக்கூடியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை. லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிட்டார். இப்ப முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லுப்பா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய திருத்தூதராக இருக்காங்க. இல்லையே, அல்லாஹ் அல்லாஹ் தானே ரப்பு. நான் இந்த தீன்ல இருந்து இந்த தீனுக்கு வந்த காரணமே அல்லாஹ், அல்லாஹ் ஒருவன், உருவமற்றவன், இதெல்லாம் கேள்விப்பட்டு தான் நான் வந்திருக்கேன். அல்லாஹ் தானே என்னுடைய ரப்பு, நான் அல்லாஹ்வுடைய பேரை மட்டும் சொல்றேன். லா இலாஹ இல்லல்லாஹ், இல்லப்பா முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லு. லா இலாஹ இல்லல்லாஹ், இல்லப்பா முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லு. அவங்களும் திரும்ப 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 சொல்றாங்க, கோடி முறை சொல்றாங்க. கோடி முறையும் ஒரு லா இலாஹ இல்லல்லாஹ் மட்டும்தான் சொல்றாரு. முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்றதுக்கு திருப்பி சொல்ல மாட்டிருக்காரு. இப்ப அவருக்கு தீனுல் இஸ்லாம் வந்திருக்குமா? இப்ப அவர் இஸ்லாத்துக்கு வந்திருப்பாரா? இப்பொழுது அவர் இதற்கு முன்னால் எந்த ஒரு மதத்துல இருந்தாரோ அதை விட்டு மாறி அவர் வருவாரா? கிடையவே கிடையாது. எப்பொழுது ஒரு முறையாவது முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று அவருடைய நாவில் வருகிறதோ அப்பதான் அவருக்கு தீனுல் இஸ்லாம். இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லாத்தையும் தராசுல ஒரு பக்கத்துல வைங்க, லா இலாஹ இல்லல்லாஹ் ஒரு பக்கத்துல வைங்க, கனத்திருக்கிறது என்ன இருக்கும்? கனத்திருக்கிறது லா இலாஹ இல்லல்லாஹ் தான் இருக்கும். லா இலாஹ இல்லல்லாஹ் கனத்து இருந்தாலும் முஹம்மது ரசூலுல்லாஹ் இல்லைன்னா அந்த தராசுல இருக்கிற எதுவுமே அந்த முஹம்மது ரசூலுல்லாஹ் இல்லைன்னா கிடையாது. குல்லு ஷைஇன் மின் நூரிலனா 7 வானம் 7 பூமி, அதுல இருக்கிறது எதுவா இருந்தாலும் படைப்பு இருக்கக்கூடிய எந்த படைப்பாக இருந்தாலும் சரி, அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாகத்தான் அது வந்திருக்கு. அப்போ ஒரு தராசுல லா இலாஹ இல்லல்லாஹ் கனத்து இருந்தாலும், ஒரு பக்கம் கனத்து இருந்தாலும் இன்னொரு பக்கம் மத்ததெல்லாம் இருந்தாலும் அது தாழ்ந்து இருந்தாலும், ஆனா அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் எப்ப வேல்யூ ஆகும்னு சொன்னா முஹம்மது ரசூலுல்லாஹ் கூட சேர்ந்தாதான். அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய வாத்துக்கு கிடையாது, இஸ்முக்கு அல்லாஹ் தஆலா இவ்வளோ பெரிய ஒரு மகத்துவத்தை வச்சிருக்கான். ஏன்னா அங்க வந்தவங்க தாத்தா இருக்கு லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் வாயால சொல்றது தானே. இந்த அளவுக்கு தாத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கல, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்முக்கு கொடுத்திருக்கான். எனவேதான் மன் சம்மாஹு அஹமது வ முஹம்மத் கான ஹுவ மௌலிது ஃபில் ஜன்னா. யாராவது ஒருத்தர் அவங்க பிள்ளைக்கு அகமது இல்ல முகம்மதுன்னு பேர் வச்சுட்டா போதும், பேர் வச்சுட்டு போய் மறுமையில நிக்கிறாரு, போப்பா நீ சொர்க்கத்துக்கு போப்பான்னு சொல்லிடுறான் அல்லாஹ். அல்லாஹ் நான் பாவம் செஞ்சிருக்கேன், எந்த ஒரு நன்மையான அமலும் செய்யலையே, நீ பெருமானாருடைய பேரை வச்சுட்டு பாவம் செய்யறதுக்கு நீ வெக்கப்படல, இப்படிப்பட்ட பேரை வச்சிருக்கக்கூடிய ஒன்ன நரகத்துக்கு அனுப்புறதுக்கு நான் வெட்கப்படுறேன். எனவே நான் சத்தியம் செஞ்சுக்கிட்டேன், யார் யாரெல்லாம் அகமது முகமதின் பெயர் இருக்கோ அவங்களுக்கு நான் நரகத்துல கொடுக்க மாட்டேன். பேரின் மீதே இந்த அளவுக்கு முஹப்பத் வச்சிருக்கான். இஸ்மே முபாரக்குடைய இந்த அளவே இந்த அளவு இருக்குன்னா அந்த தாத்துக்கு எந்த அளவுக்கு அல்லாஹ் தஆலா முஹப்பத் வச்சிருப்பான், எந்த அளவுக்கு உயர்வு வச்சிருப்பான். அப்படி வச்சுதான் சொல்றான் ரஃபானா லக்க சிக்ரக, உங்களுடைய புகழை உங்களுக்காகவே உயர்த்துகிறேன். அப்ப அந்த பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புகழுக்காக, அவங்கள புகழ்தானே சொன்ன மாதிரி நம்ம அவங்களுடைய புகழ் உயர போறது கிடையாது. அல்லாவே உயர்த்தி வச்சுட்டான்றப்ப நம்ம என்ன புகழ்ந்தாலும் அவங்களுடைய புகழ் உயர போறது கிடையாது. அது உச்சக்கட்டமா எங்க இருக்கோ, என்ன ஹத்து இருக்கோ, ஹத்தே இல்லாத ஒரு இடத்துல அல்லாஹ் தஆலா இருக்க வச்சுட்டான். இப்ப நம்ம செய்யறதெல்லாம் நம்மளுடைய அமலுக்காக, நம்முடைய கபருக்காக தான் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அப்ப அந்த பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புகழை இன்னும் சங்கைப்படுத்துவதற்கு அல்லாஹு தாலா நம்ம எல்லாம் ஒரு நசீபாக்கியிருக்கான்னு சொன்னா மிகப்பெரிய பாக்கியம் சேர்ந்தவர்களாகத்தான் அல்லாஹு தாலா நம்மை வைத்திருக்கிறார். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட வராங்க. அவங்க கிட்ட வந்து சொல்றாங்க, ஒரு குழந்தை பிறந்த உடனே அழுது, இடை கருத்தா தான் வருது இது. இடையில குழந்தை அழுகை சத்தம் கேட்கும் போது ஒரு ஹிதாயத் ஷேகுடைய. ஒரு குழந்தை அழுவுது, நீங்க எல்லாம் அழுவுதுன்னு நினைக்கிறீங்க, ஆனா முதல் 3 மாசம் அவங்க என்ன பண்றாங்க, அல்லாஹ்வை ஜிக்ர் செய்யறாங்க. அடுத்து என்ன பண்றாங்க, 3 மாசம் 4 மாசமா, 4 மாசம், முதல் 4 மாசம் அல்லாஹ்வை ஜிக்ர் செய்யறாங்க. அடுத்த 4 மாசம் முஹம்மது ரசூலுல்லாஹ்வை ஜிக்ர் செய்யறாங்க. அடுத்த 4 மாசம் இப்ப அந்த குழந்தை அழுது நம்ம வருத்தப்படக்கூடாது, என்னடா பேசுறதுக்கு இடைஞ்சலா இருக்கு, கேட்கறதுக்கு இடைஞ்சலா இருக்குன்னு நம்ம வருத்தப்பட முடியாது. ஏன்னா அது ஒரு 4 மாத குழந்தையாக இருந்தால் நாம் எல்லாம் அல்லாஹ் அல்லாஹ் ஜிக்ர்ல இல்ல, அவங்க அல்லாஹ் அல்லாஹ் ஜிக்ர் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு 8 மாத குழந்தையாக இருந்தால் நாமெல்லாம் இப்ப முகமது ரசூலுல்லாஹுடைய ஜிக்ர்ல இப்ப இருக்கிறோம், அவங்க எப்பவுமே முகமது ரசூலுல்லாஹுடைய ஜிக்ர்ல இருக்காங்க. அடுத்த ஒரு 4 மாத குழந்தையா இருந்துச்சுன்னா அவங்க வாப்பா அம்மாக்கு துவா கேட்கிறாங்க, என்ன தீனுல் இஸ்லாம்ல கொண்டு வந்துட்டாங்களே, இந்த தீனை எனக்கு நசீபாக்கி இருக்காங்களே, அந்த எங்களுடைய தாய் தந்தருடைய பாவத்தை மன்னிச்சிடலாம்னு சொல்றாங்க. அப்போ அவர்கள் அந்த வேலையை தான் செய்து கொண்டிருக்கின்றார்கள். நாமும் இந்த வேலை செஞ்சுட்டு இருந்தோம். வளர வளர போக போக நம்மள இருந்து நம்ம ஜிக்ரும் மறந்து போச்சு. அப்போ இந்த பாயிண்ட் முடி இருக்கிறதுக்குள்ள குழந்தை அழுகையை நிப்பாட்டிடுச்சு.
ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட வராங்க. அவங்க கிட்ட வந்து, அல்லாஹ் எனக்கு ஆற்றல் கொடுத்திருக்கானே, மலக்குகளுக்கெல்லாம் சர்தார், அல்லாஹ் எனக்கு ஒரு ஆற்றல் கொடுத்திருக்கானே, அந்த ஆற்றலின் மூலமாக இந்த உலகத்துல எவ்வளவு மரம் இருக்கு அது எனக்கு தெரியும். பாட்னி, அந்த மரங்கள்ல ஒவ்வொரு மரங்கள்லயும் எவ்வளவு கிளை இருக்குன்னு எனக்கு தெரியும். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றது, இந்த உலகத்துல எத்தனை மரம் இருக்குன்னு எனக்கு தெரியும், அந்த ஒவ்வொரு மரத்துலயும் எத்தனை என்ன கிளைகள் இருக்குன்னு தெரியும். ஒரு மரத்துல இருக்கக்கூடிய கிளையை நம்மளால எண்ணி பார்க்க முடியுமா? இலையை நம்மளால எண்ணி பார்க்க முடியுமா? அவங்களுக்கு கிளையும் தெரியும், இலையும் தெரியும், எல்லாமே தெரியும், உலகத்துல இருக்கக்கூடிய எல்லாத்தையும். அடுத்து மணல் இருக்குல்ல, மணல், இந்த உலகத்துல இருக்கக்கூடிய மணல் துகள்கள் என்னென்னன்றது தெரியும். ஒரு கைப்பிடி மணலை நம்மளால எண்ண முடியாது. அவங்களுக்கு இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா மண துகள்களுடைய எண்ணிக்கை தெரியுது. வானத்துல நட்சத்திரம் எத்தனை நட்சத்திரம் இருக்குன்ற எண்ணிக்கை எனக்கு தெரியும், அதை நான் எண்ணிட்டேன். கடல்ல இருக்கக்கூடிய உயிரினங்கள் அது எத்தனை இருக்கு, என்னென்ன இருக்கு, எல்லாமே எனக்கு தெரியும். இவ்வளவு கமால் என்கிட்ட இருக்கு, இவ்வளவு விஷயங்கள் எனக்கு தெரியுது. ஆனா எனக்கு தெரியாத ஒரே ஒரு விஷயம் இருக்கு, என்னால் எண்ணி முடிக்க முடியாத ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னா, அப்துல்லா என்பவர் உங்களின் மீது ஸலவாத் ஓதுறாரு. அல்லாஹும்ம ஸல்லி அலா சையதுனா நபீனா மௌலானா முஹம்மதின் வாலா அலி சையதுனா நபீனா மௌலானா முஹம்மத் முபாரிக் வஸல்லிம் அலை. நம்ம இப்போ ஓதணும், 3 ஸலவாத்து ஓதணும். இப்போ நான் ஒரு ஸலவாத்து ஓதுனேன். அப்துல்லா என்பவர் ஒரு ஸலவாத்து ஓதுறாரு, ஆயிஷா என்ற ஒரு பெண் ஒரு ஸலவாத்து ஓதுறா. அந்த ஸலவாத்துக்கு அல்லாஹு தஆலா அவங்க மேல எவ்வளவு அருள் புரியுறான்றதை என்னால எண்ணவே முடியல. ஒரு ஸலவாத்தினுடைய அளவையே அதற்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய அருளை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தாலே எண்ண முடியலன்னா எந்த அளவுக்கு அந்த நபியின் மீது அல்லாஹு தஆலா முஹப்பத் வச்சிருப்பான். ஏன் நான் செய்து கொண்டிருக்கின்றேன், அல்லாஹ்வாகிய நான் அந்த பெருமானார் மீது ஸலவாத் ஓதிக்கிட்டே இருக்கின்றப்ப நான் செய்யக்கூடியதை என் ஹபீப் மேல நீங்க ஜிக்ர, ஹபீபோட ஜிக்ரை கொண்டு வரீங்கன்றப்ப உங்களுக்கு நான் எவ்வளவு ஒரு ஸலவாத்துக்கு அருள் புரியுதுன்றது உங்களுக்கே தெரியாது. ஜிப்ரீலுக்கே தெரியாது, நமக்கு மட்டும் தெரியுமா? யாருக்குமே தெரியாது. அல்லாஹ் ரசூலுக்கு மட்டும்தான் தெரியும். ஒரு ஸலவாத்துடைய வேல்யூ என்னன்றது அல்லாஹ் ரசூலுக்கு தான் தெரியும். அதே இலியாஸ் அலைஹிஸ்ஸலாம் பெருமாள் ரூஹ கேட்கிறாங்க. பல முறை கேட்டதுதான், கேட்டு மனப்பாடமே ஆவும் செய்யலாம். மனப்பாடமே ஆனா மிகப்பெரிய நல்லது. ஏன்னா ஒரு நபி இந்த உம்மத்துக்கு வரத்துக்கு எவ்வளவு ஆசைப்பட்டிருக்காங்க, எவ்வளவு துவா கேட்கிறாங்க அல்லாட்டன்றது நமக்கு மனப்பாடமே ஆயிடுச்சுன்னு சொன்னா, இந்த உம்மத்துல வச்சிருக்கக்கூடிய அல்லாஹ் கொண்டு வந்திருக்கானே இந்த நேமத்தை நம்மளை விட்டு மீறி போயிடுமா? கடைசி வரை இந்த நேமத்திலே வச்சிருக்கான்னு நம்ம துவா கேட்டுக்கிட்டே இருக்கலாமே, மனப்பாடமே ஆயிடுச்சுன்னா. இலியாஸ் அலைஹிஸ்ஸலாம் அல்லாட்ட ஹயாத்தை கேட்கிறாங்க. மலக்குல் மௌத்து உயிரை வாங்க வரப்ப அவங்க அழுகுறாங்க. பின்னாடி ஒரு கூட்டம் ஜிக்ர் செய்யுமே, நான் இப்ப மௌத்தா போயிட்டேன்னு சொன்னா என்னால ஜிக்ர் செய்ய முடியாது. உடனே அல்லாஹ் தஆலா சொல்றான், நீங்க என்ன பண்ணுங்க, அவங்கள விட்டுருங்க, அவங்கள விட்டுருங்க, அவங்கள உயிரை வாங்காதீங்க. ஆனாலும் மறைஞ்சிருக்காங்க. ஏன்னா பின்னாடி நபிமார்கள்லாம் வரணுன்றதுக்காக அவர்கள் மறைந்து இருந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். அப்ப அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல போய் பாக்குறப்ப அங்க பார்த்தா இலியாஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன ஜிக்ர்ல இருக்காங்கன்னா, அல்லாஹ் மஜல்னி மின் உம்மத்தி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ் மஜல்னி மின் உம்மத்தி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கேட்டது அல்லாஹ்ட்ட ஜிக்ர கேட்ட ஹயாத்தை கேட்டது, அல்லாவே நான் உன்னை ஜிக்ர் செய்யும்போது பின்னாடி இருக்கக்கூடிய கூட்டம் வந்துச்சுன்னு சொன்னா உன்னை ஜிக்ர் செய்வாங்களே, நான் அங்க இருக்க மாட்டேனேன்றதுக்காக அல்லாஹுடைய ஜிக்ருக்காக ஹயாத்தை கேட்டுட்டு முஹம்மது ரசூலுல்லாஹுடைய ஜிக்ரை செஞ்சா கூட பரவாயில்ல, முஹம்மது ரசூலுல்லாஹுடைய ஜிக்ரை செய்யல, அல்லாஹ் மஜல்னி மின் உம்மத்தி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம ஒவ்வொருத்தரையும் ஜிக்ர் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு ரியாசா வரணும், ஒரு முசாபா வரணும், ஒரு அப்துல் ரஹ்மானா வரணும்னு நம்ம ஒவ்வொருத்தரும் ஜிக்ர் செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னா இப்படி வந்துடணும். நான் ஏன் நபியா வந்தேன், நான் ஏன் நபியா வந்தேன், ஒரு கூட்டத்துக்கு நான் ஏன் நபியா வந்தேன், அதற்கு பதிலா பெருமானாருடைய உம்மத்துல ஒரு குலாமா வந்துடக்கூடாதா? எந்த அளவுக்கு ஒரு நசீபா அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுத்துருக்கான். அப்போ மறைந்து இருக்கிறாங்க, இலியாஸ் அலைஹிஸ்ஸலாம் மறைந்து இருக்கிறாங்க. எனவேதான் யா இபாதல்லாஹ் ஹைனோனி, நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட உதவி கேட்டா அவன் இன்னைக்கு செய்வான், இன்னைக்கு ஹயாத்தா இருக்கா அதனால இன்னைக்கு செய்வாரு. இன்னைக்கு அவர் மரணிச்சிட்டாருன்னு சொன்னா, இப்ப நம்ம அவர் கூட இல்லைன்னு சொன்னா அவர் நமக்கு அந்த உதவி செய்வாரா? செய்ய மாட்டாரு. இன்னைக்கு நம்ம அவர்கிட்ட கேட்கலாம், ஆனா இன்னைக்கு இருக்காரு, நாளைக்கு அவர் இருப்பாரு, அவர்கிட்ட கேட்க முடியாது. ஆனா அல்லாஹுடைய அடியார்கள், அல்லாஹுடைய நேசர்கள், அல்லாஹ் ரசூலை உயிருக்கு மேல முகப்பத் வைத்தவர்கள் எந்நேரமும் நம்ம கூடவே இருக்காங்க. நமக்கு ஏதாவது கஷ்டம் வந்துச்சுன்னு சொன்னா யார் பதில் அவங்க கிட்ட கேட்டா அவங்க எல்லாரும் நம்ம கூட இருக்காங்க. இவன் செய்வா செய்வா போவான், ஆனா அவங்க அவன் இஹ்லாஸோட கேட்கிறப்ப கண்டிப்பா அவன் நமக்கு செஞ்சு கொடுப்பாங்க. அதே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்துல அல்லாஹ் தஆலா நம்மளை கொண்டு வந்திருக்கோம். நான் அவ்வளவு தூரம் மாரிஃபத்துல்லா. முதல்ல விஷயமே என்னது? மாரிஃபா. ஓ ஜாஹிர், அவன் தான் ஜாஹிர், அல்லாஹு தஆலா தான் வெளிப்படையா இருக்கான். அவன் ஏன் ஒளிஞ்சிருக்கணும்? அல்லாஹு தஆலா எதுக்கு ஒளிஞ்சிருக்கணும்? அவன் ஏதாவது கொலை குத்தம் செஞ்சானா, ஏதாவது பாவம் செஞ்சானா, நம்ம ஏதாவது பாவம் செஞ்சுட்டோம்னு சொன்னா ஆஹா யாராவது நம்மளை பாத்துருவாங்களோ, நம்ம ஓடி போய் ஒளிஞ்சிருக்கணும். அல்லாஹ் என்ன பாவம் செஞ்சான், அல்லாஹ் என்ன தவறு செஞ்சான் அவன் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு? அவன் தான் ஜாஹிர். இப்ப இந்த ரூம்ல நீங்க எல்லாம் இருக்கிறோம், நம்ம எல்லாம் இருக்கிறோம், நீங்க எல்லாம் இருக்கிறீங்க. நீங்க எல்லாம் இருக்கிறது எப்ப தெரியுது?
இந்த வெளிச்சம் பார்த்து லைட்டுடைய வெளிச்சம் உங்க மேல பட்டதற்கு பிற்பாடுதான் நீங்க எல்லாம் இருக்கிறீங்கன்றது தெரியுது. அப்ப நம்ம எல்லாம் எங்க இருக்கோம்? நம்மளாம் ஒளிஞ்சிருக்கோம், நம்மளாம் ஒளிஞ்சுதான் இருக்கோம். இந்த லைட்டுடைய வெளிச்சம் நம்ம மேல பட்டதற்கு பிற்பாடுதான் நம்ம வெளிப்படையா தெரிகிறோம். சூரியனுடைய ஒளி நம்ம மேல பட்டதுக்கு பிற்பாடுதான் நம்ம வெளிப்படையா தெரிகிறோம். இப்ப லைட் இங்க இல்லைன்னு சொன்னா, லைட் இங்க ஆஃப் ஆயிடுச்சுன்னு சொன்னா, உங்க யாராவது உங்களுக்கு உங்களை பார்க்க முடியுமா? நான் தான் உங்களை பார்க்க முடியுமா? நீங்க தான் எங்களை பார்க்க முடியுமா? அப்ப லைட்டின் வெளிச்சம் பட்டு நம்மெல்லாம் தெரிகிற மாதிரி, சூரியனுடைய வெளிச்சம் பட்டு நம்மெல்லாம் தெரிகிற மாதிரி அல்லாஹ் தான் நம்ம ஒவ்வொருத்தரையும் காட்டிக்கிட்டு இருக்கான். அவன் தான் ஜாஹிரு, நம்ம தான் பாவம் செய்யக்கூடியவங்க, நம்ம தான் ஓடி ஒளியணும், நம்ம தான் உருவம் இல்லை, நம்ம தான் எதுவுமே இல்லாதவர்களாக இருந்தோம். அல்லாஹு தாலா அவன் தான் ஜாஹிரு, ஹக்கு தான் ஜாஹிரு. நம்மளாம் கல்கா இருக்கிறப்ப, நம்மளாம் படைப்பா இருக்கிறப்ப, நம்ம ஒவ்வொருத்தர்கிட்ட இருந்து அவங்களை காட்டிக்கொண்டு இருப்பதே அல்லாஹு தாலா தான். எப்படி லைட் எல்லாரையும் காட்டுது, எப்படி சூரியன் எல்லாரையும் காட்டுது, அதே போன்று நகன் அக்ரபிலே மின் ஹப்லில் வரீத், உயிர் நரம்பை விட கிட்டே இருக்கக்கூடிய அல்லாஹு தாலா நம்ம ஒவ்வொருத்தரையும் காட்டிக்கொண்டு இருப்பதே அல்லாஹ் தான். நாம தான் அந்த அல்லாஹ்வுல எழுதிக்கிட்டு இருக்கோம். அதோ அவ்வளவு தினம் மாரிஃபத்து தான். முதல் தீனுடைய விஷயம் என்னது? மாரிஃபா தான். இப்ப சரியத்து, தரீக்கத்து, ஹகீகத்து, மாரிஃபா. இப்ப நம்ம ஷேக் நாயகம் சொல்லுவாங்க, டாக்டர்கிட்ட போறோம், உனக்கு டயரியா லூஸ் மோஷன் ஆயிடுச்சு. அப்ப டாக்டர் சொல்றாப்புல, இந்த மாதிரி நீ தயிர் சாப்பிடுப்பா, என்ன பண்ணு, தயிர் சாப்பிடு. அதற்கு போறாரு, போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு ஒரு போய் பால் குடிச்சாரு. பால் குடிச்சா இன்னும் அதிகமான டயரியாவாயிடுச்சு. மறுநாள் டாக்டர்கிட்ட போறார். போய் என்னப்பா உன்னை தயிர் சாப்பிட சொன்னானே, சாப்பிட்டு இருந்தா கம்மியா இருக்குமே. இல்ல டாக்டர், நான் பால் குடிச்சேன். பால் ஏன்பா குடிச்ச? பால் குடிச்சா உனக்கு அதிகமா தானே ஆகும். இல்லையே, அந்த பால் தானே தயிர் ஆகுது, தயிர் தானே வெண்ணெய் ஆகுது, வெண்ணெயில இருந்தானே நெய் வருது. அதனால நான் டைரக்டா என்ன பண்ணிட்டேன், பால் குடிச்சிட்டேன். பாலுல தான் தயிர் இருந்தாலும் பால் வேற தயிர் வேற. இப்போ உனக்கு சரியாகணும்னு சொன்னா நீ தயிர் தான் சாப்பிடணும், பால் சாப்பிடக்கூடாது. சரியத்துக்குள்ளதான் தரிக்கத்து, தரிக்கத்துக்குள்ளதான் ஹக்கீக்கத்து, ஹக்கீக்கத்துக்குள்ளதான் மாரிஃபத்து. ஆனா இது ஒவ்வொன்றத்தையும் நம்ம தனித்தனியா தான் வர முடியும். இல்ல இல்ல, நாங்கெல்லாம் தரீக்கத்துல இருக்கோம். ஒரு பெரிய குடமா வச்சிருப்போம், ஒரு பெரிய குடம், அதுல தரீக்கத்துடைய இல்மு, ஹக்கீக்கத்துடைய இல்மு, மாரிஃபத்துடைய இல்மு. ஆனா நம்ம ஷரியத்துல ஒழுங்கா இல்லைன்னு சொன்னா, எனக்கு தரீக்கத்துடைய இல்மு கிடைச்சிருச்சு, ஷரியத்துல ஒழுங்கா இல்லை, நாலுமே வேணும், ஒண்ணுத்துல ஒண்ணுதான் இல்லைன்னு சொன்னா அந்த கொடை ஓட்டையாயிடும். அதுக்கப்புறம் நீ எந்த இல்மு ஷரியத்தே உனக்கு சரியா இல்லைன்னு சொன்னா, அதற்கு பிற்பாடு நீ என்ன இல்மு தரீக்கத்து, ஹக்கீக்கத்து, மாரிஃபத்து நீ எதை பெற்றுக்கிட்டாலும் சரி, அந்த ஓட்டை வழியா அது வெளியே போயிடும். உனக்கு ஷரியத்து இருக்காது, தரீக்கத்து இருக்காது, ஹக்கீக்கத்து இருக்காது, மாரிஃபத்து இருக்காது.
அப்போ ஒண்ணுத்துக்குள்ள ஒண்ணுதான். இப்ப மைக்ரோஸ்கோப் கண்ணுல கையில பாக்குறேன் கிருமி தெரியலையே, தண்ணியில பாக்குறேன் கிருமி தெரியலையே, அதற்கு தான் விஞ்ஞானி கண்டுபிடிச்சிருக்கான், மைக்ரோஸ்கோப் கண்டுபிடிச்சிருக்கான். அந்த மைக்ரோஸ்கோப்ல அவன் நம்ம கூட போய் பக்கத்துல உக்காந்தான்னு சொன்னா அவர் என்ன பண்ணுவாரு, அந்த மைக்ரோஸ்கோப்பை நம்ம கண்ணுல வைப்பாரு. மைக்ரோஸ்கோப்ல பார்த்தா நமக்கு என்ன தெரியுது, நமக்கு என்ன தெரியுது, அதுல தண்ணியில இருக்கக்கூடிய கிருமி தெரியுது. இவ்வளவு நேரம் பார்த்தனே தெரியலையே, உனக்கு அந்த கூட அந்த சயின்டிஸ்ட் இல்ல, அந்த சயின்டிஸ்டுடைய இல்மா இருக்கக்கூடிய மைக்ரோஸ்கோப் இல்ல, அது இருந்தாதான் தண்ணியில பார்த்தா உனக்கு சாதா தண்ணி தான் தெரியும், கையை பார்த்தா வெறும் கை தான் தெரியும். ஆனா அந்த மைக்ரோஸ்கோப்பை வச்சு பார்க்கும்போது தான் தெரியுது, அதுல இருக்கக்கூடிய கிருமி உனக்கு அப்பதான் தெரியும். அல்லாஹ் தானே இருக்கிறான் எல்லா இடத்துலயும். எங்க பார்த்தாலும் அல்லாஹ்வுடைய முகம் தானே தெரியலையே. வலியுல்லா கூட போய் உட்கார்ந்து அந்த வலியுல்லா ஒரு இல்மை கொடுப்பாங்க, வலியுல்லா ஒரு பார்வையை கொடுப்பாங்க. அந்த பார்வையில தன்னுடைய கையிலேயே கிருமியை பார்க்கிற மாதிரி அந்த மைக்ரோஸ்கோப்பை பார்த்து அந்த பார்வையில பார்க்க வைப்பாங்க அல்லாஹ் தாலா ஜாஹிர். அப்போ தாலீமுடைய விஷயம் போய்கிட்டு இருக்க போது மஜ்லிஸ்ல ஷெய்கு என்ன கொடுக்குறாங்களோ அதுதான் வரும், ஷெய்கு என்ன கொடுக்குறாங்களோ அதுதான் வரும். இருந்தாலும் நம்ம போயிடலாம். அப்போ சஹாபாக்கள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் ஷமூன் காசின்னு ஒருத்தர் இருந்தார் அந்த காலத்துல, முஸ்லிம் காலத்துல. அவர் வந்து 1000 வருஷத்துக்கு மேல வாழ்ந்தவர். அவ்வளோ பயங்கர பயங்கரமான ஆயிரக்கணக்கான வருஷமா வந்து அவர் இபாதத் செஞ்சிருக்காரு, நல்ல அமல்கள் எல்லாம் அவ்வளவு செஞ்சிருக்காரு. இதெல்லாம் சஹாபாக்களுக்கு கேட்கிறப்ப அவங்க வருத்தப்படுறாங்க. நம்மளுடைய விஷயமோ 60ல இருந்து 70 தான், மிஞ்சி போனா 100 வயசு தான் நம்மளால இருக்க முடியும். 100 வயசுல நம்ம என்ன நல்ல அமல் செய்ய முடியும்? அவங்க அவ்வளவு காலம் வாழ்ந்திருக்காங்களே, அவ்வளோ அவ்வளோ நல்ல அமல்கள்லாம் அவங்கள செஞ்சிருக்காங்களே, அவ்வளவு அல்லாஹ்வை சிக்ர் செஞ்சிருக்காங்களே, அவ்வளவு அல்லாஹ்வுடைய இபாதத்துல செஞ்சிருக்காங்களே, இந்த மாதிரி நம்மளெல்லாம் செய்ய முடியலையே அப்படின்னு வருத்தப்படுறாங்க சஹாபாக்கள். அதற்காகத்தான் அல்லாஹ் தஆலா லைலத்துல் கத்ர், லைலத்துல் கத்ர் கைரும் மின் அல்ஃபி ஷஹர், 1000 மாதத்தை விட சிறந்த இரவு. அப்ப அந்த ஒரு இரவு நீ சஹாபாக்கள் எல்லாம் வருத்தப்படுறதை பார்த்து அல்லாஹ் தஆலா அந்த ஒரு இரவு நீங்க அமல் செய்யுங்க. அந்த ஒரு இரவு அமல் செஞ்சா 83 வருஷம் 4 வருஷம் 4 மாசம் அமல் செஞ்சா என்ன ஒரு நியாமத்து கிடைக்குமோ, என்ன ஒரு நசீபு கிடைக்குமோ, அதே அளவு இந்த ஒரு நாள் செஞ்சா போதும். லைலத்துல் கத்ருடைய இரவு. அந்த லைலத்துல் கத்ருடைய இரவை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல வரப்ப ரெண்டு பேர் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. என்ன, ஒருத்தர் இவர் நல்லா இருக்க கூடாது, இன்னொருத்தர் இவர் நல்லா இருக்க கூடாது. ஒருவர் ஒருவர் சண்டை போடுறாங்க. அதை பாக்குறாங்க பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதை பார்த்துட்டு அல்லாஹ் தஆலா சொல்லிடுறான், ஒருத்தர் ஒருத்தர் இன்னொருத்தர் இல்லாமல் ஆக்கணும்னாரு, இன்னொருத்தர் இவரை இல்லாமல் ஆக்கணும்னாரு. அதனால இந்த 83 வருஷம் 4 மாசம் கிடைக்கக்கூடிய அந்த இரவை நீங்க அறிவிக்காதீங்க.
அல் முஸ்லிமு மன் சலிமுல் முஸ்லிமுன பிலிசானி வேதானே. ஒரு முஸ்லிமா இருக்கணும்னா இன்னொருத்தருக்கு கையாலேயும் சரி நாவாலேயும் சரி எந்தவித தீங்கும் விளைவிக்க கூடாது. அந்த விஷயத்திலேயே அவங்க ஒருத்தர் ஒருத்தர் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னா அந்த இரவே வேண்டாம், அந்த இரவே வெளிப்பட வேண்டான்னு அல்லாஹு தாலா சொல்லியிருக்கான்னு சொன்னா அந்த முஸ்லிம்களுக்கு எந்த அளவுக்கு அல்லாஹு தாலா முக்கியத்துவம் கொடுத்தது. அப்ப அந்த லைலத்துல் கத்ருடைய இரவுல அல்லாஹ் ரஹமத்தை இறக்குறான். அந்த ரஹ்மத்தை இறந்து அந்த ரஹ்மத்தை வந்து என்ன பண்ணிடுறான், எல்லா முஸ்லிம்களுக்கும் அதை பிரிச்சு கொடுத்துட்றான். அதற்கு பிற்பாடு ஒரு ரஹ்மத் மிச்சம் இருக்கு. இப்ப என்ன பண்றதுன்னு அல்லாட்ட மலக்கு கேட்கிறப்ப, இந்த இரவு என்னென்ன குழந்தை பிறக்குது, இந்த இரவு எந்த தாய்மார்கள் எல்லாம் குழந்தையை பெற்று, இந்த லைலத்துல் கத்ருடைய இரவுல எந்த தாய்மார்கள் எல்லாம் குழந்தையை பெற்று இருக்கிறார்களோ அந்த குழந்தைகளை அந்த ரஹ்மத்தை கொடுத்துருங்க. இப்ப என்னன்னா, அந்த இரவு ஏதாவது ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னு சொன்னா அந்த குழந்தை தீனுல் இஸ்லாத்துல தான் மரணிக்கும் போது முஸ்லீமா மரணிச்சிருவாங்க. எந்த ஒரு மதத்துல எந்த ஒரு நிலையில அந்த குழந்தை பிறந்தா கூட, லைலத்துல் கத்ருடைய இரவுல பிறந்தா கூட அவங்க என்ன பண்ணிடுவாங்க, தீனுல் இஸ்லாத்துக்கு அந்த குழந்தை வந்துடும். இப்ப இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க ஒரு முறை ஒரு நாய் வருது, நாய் வந்த உடனே அவங்க அப்படியே ரொம்ப அதை பத்தி வெறுத்து கிடையாது, அதை பார்த்து அருவருப்பு நிலையில கிடையாது, ரொம்ப கண்ணியம் பண்ணி கண்ணியமான முறையில அப்படியே ஒதுங்கி போறாங்க. அது மேல பற்றக்கூடாது, ஒரு சரியத்துடைய விஷயமா இருக்கணும். ஏன்னா நாய் மேல பட்டுருச்சுன்னு சொன்னா 7 முறை கழுவணும், அதுல ஒரு முறை மண்ணை போட்டு கழுவணும். இவ்வளவு வேலைலாம் எதுக்கு, அதுக்கு அந்த நாய் மேல நம்ம படாம போயிடலாம் அப்படின்றதுக்காக கிடையாது. ரொம்ப கண்ணியமா அந்த நாய்க்கு வழி விட்டு அவங்க அதுக்கு வழி விடுறாங்க. கூட இருக்கிறவங்க கேட்கறாங்க, எதற்கு நீங்க அந்த நாய்க்கு அவ்வளவு முக்கியத்துவம், அவ்வளவு விஷயம் பண்றீங்க, அவ்வளவு முக்கியத்துவம் கொடுங்க? என்னன்னா, இப்பொழுது நான் இருக்கிறேன், இப்போ நான் அந்த நாய் இப்ப மவுத் ஆயிடுச்சுன்னா அதற்கு சொர்க்கத்துடைய இன்பமும் கிடையாது, நரகத்துடைய வேதனையும் கிடையாது. அது அல்லாஹ்வுடைய இல்முல எப்படி வந்து இருந்துச்சோ அதே மாதிரி அல்லாஹ்வுடைய இல்முலே போயிடும். இப்ப அந்த நாய் மௌத்தா போச்சுன்னா அந்த நாய்க்கு கபருடைய வேதனை கிடையாது. இப்ப அந்த நாய் மௌத்தா போச்சுன்னா அதுக்கு வந்து மாஷருடைய விஷயங்கள் கிடையாது, அதற்கு மறுமையினுடைய எந்த கேள்வியும் கிடையாது, நரகத்தினுடைய வேதனையும் கிடையாது. இப்ப அந்த நாய் மௌத்தானா யார் பெருசு? அந்த நாய். நான் முஸ்லிமா மௌத்தானான்னு சொன்னா நான் சொர்க்கத்துல அபதுல் அபாத் இருப்பேன். மாற்றமாக என்னுடைய முடிவு இருக்குன்னு சொன்னா நான் நரகத்துல வேதனை அனுபவிச்சுக்கிட்டு இருப்பேன். நான் எந்த வித வேதனையும் இருக்காது. அப்ப இப்ப இருக்கிற நிலைமையை வச்சு பார்த்தா எனக்கு இன்னும் முடிவு வரல. இப்ப இருக்கிற நிலைமையை வச்சு பார்த்தா என்னோட அந்த நாய் தான் சிறந்ததா இருக்கு. ஒரு நாய்க்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்கன்னு சொன்னா நம்ம இப்போ இருக்கிறோமே இந்த நிலையில நம்மளுடைய முடிவு இருக்குன்னு நம்ம சொல்லிட முடியுமா?
யாயுள்ளது அவன் ஹக்க துக்காத்து வலா தமுதுன இல்லாம வந்து முஸ்லிமும். நீங்க முஸ்லிமா இல்லாம மரணிச்சிடாதீங்க, நீங்க முஸ்லிமாவது மரணிச்சிருங்கன்ற அல்லாஹ் தாலா. என்னன்னா, இதற்கு முன்னாடி நான் எவ்வளவு பேரை பார்த்துட்டேன்பா, உங்களுடைய உம்மத்தை வரத்துக்கு முன்னாடி எவ்வளவு பேரை பார்த்துட்டேன். அவன் காலங்காலமா அமல் செய்வான், ஷைத்தானாவது கூட அவன் 6 லட்சம் வருஷம் அமல் செஞ்சான், தொழுதான், சொர்க்கத்துல நெத்திப்பட இடம் கிடையாது, இந்த மாதிரி அமல் செஞ்சுக்கிட்டு இருப்பான். ஆனா அவனோட முடிவுல முஸ்லிமா இல்லாமலே அவனோட முடிவு இருக்கும். எனவே நீங்க என்ன நிலையில இருந்தாலும் முஸ்லிமா இல்லாம நீங்க மரணிச்சிடாதீங்கன்னு அல்லாஹ் தாலா சொல்றான்றப்ப, நம்மளுடைய நிலை நமக்கு தெரியாது, நமக்கு நம்ம முடிவு நமக்கு எப்படி இருக்குன்றது நமக்கு தெரியாது. ஆனா எத்தனையோ பேரு அவங்க அந்த நாய்க்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்கன்னு சொன்னா, இப்ப சக முஸ்லீமை நம்ம பாக்குறப்ப என் முடிவு எப்படி இருக்குன்றதும் தெரியாது, உன் முடிவு எப்படி இருக்குன்றதும் தெரியாது. நீ முஸ்லீமா இருக்கக்கூடிய நீ முஸ்லீமாவே மரணிப்பேன்னு சொன்னா, என்னுடைய நிலை அப்படி இல்லைன்னு சொன்னா, நீ சொர்க்கத்துல அபதுல் ஆபாத் இருப்ப, நான் நரகத்துல அபதுல் ஆபாத் இருக்கணும். அப்போ என்ன, நீ சொர்க்கத்துல இருக்கக்கூடிய ஒன்ன நான் பார்த்துட்டு நரகத்துல இருக்கக்கூடிய நான் உன் கூட சண்டைக்கு போறதா? நீதான்ப்பா என்னோட பெரியவன். இது முஸ்லீம் பார்த்தா மட்டும் கிடையாது, மக்கள் மனிதர்கள் யாரை பார்த்தாலும் யாரோ ஒரு வேறு மாற்று மதத்துல மாற்று விஷயத்துல இருக்கலாம். அவர் லைலத்துல் கத்ர்ல பிறந்தாரா பிறக்கலையான்றது நமக்கு எப்படி தெரியும்? நமக்கு தெரியாது. அப்படி அவர் லைலத்துல் கத்ர்ல பிறந்திருந்தாருன்னு சொன்னா நம்மளோட முடிவு நமக்கு தெரியாது. ஆனா முஹம்மது ரசூலுல்லாஹ் அல்லாஹ் தஆலா சொல்லிட்டான்றப்ப கண்டிப்பாக அவருடைய முடிவு தீனு இஸ்லாம் தானா இருக்கும். அப்ப நம்மளுடைய முடிவே தெரியாதுன்றப்ப அவரை பாக்குறப்ப அவர் லைலத்துல் கத்ர்ல பிறந்திருந்தாருன்னு சொன்னா அவர் நம்மளோட சிறப்பான முடிவா கூட இருக்கலாம். யாரை பார்த்தாலும் சரி, யாரை பார்த்தாலும் சரி, அவர்களை உயர்வா பார்த்து நம்மளை தான் பார்க்கணும். நம்ம எப்ப எவ்வளவு நம்மளை இறக்குறோமோ அந்த அளவுக்கு அல்லாஹ் ரசூல் நம்மளை உயர்த்திக்கிட்டே இருப்பாங்க. யாரை அவர்கள் இப்னு அப்பாஸ் ஒரு நாயையே உயர்வா பார்த்து தன்னை தாழ்வா பார்த்திருக்காங்கன்னா, நம்ம மனிதர்கள் கிட்ட யார்கிட்ட போய் நம்மளை நான் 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 எப்படி காட்ட முடியும்? அதான் நம்ம சொல்லுவாங்க.